நள்ளிரவு பன்னிரண்டு மணி. கார்டியன் கௌதமும் வினோத்தும் காரில் ஒரு மலைப்பாதையில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அமைதி. அந்த அமைதியை உடைத்தது போல திடீரென காரின் முன்பகுதியிலிருந்து புகை எழுகிறது. கார் மெதுவாக வேகம் குறைத்து நின்று விடுகிறது. அந்த மலைப்பாதையில் இப்போது அவர்கள் தனியாக இருக்கிறார்கள்.
என்னடா இது, நல்லா போயிட்டு இருந்த வண்டி திடீர்னு நின்னுடுச்சு.
மச்சான், இந்த இடம் சரியில்லடா. சுத்தி ஒரே காடா இருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு பௌர்ணமி. வண்டி இப்போதான் நிக்கணுமா?
நீ வேற பயமுறுத்தாதடா. இரு, கீழே இறங்கி என்னன்னு பார்க்கிறேன். ச்சே, ரேடியேட்டர் ரொம்ப சூடாயிடுச்சு. இப்போதைக்கு வண்டி நகராது.
தூரத்தில் ஒரு பழைய மர வீட்டின் விளக்கு வெளிச்சம் தெரிகிறது.
அங்க பாரு கௌதம், அந்த தோட்டத்துக்கு நடுவுல ஒரு வீடு தெரியுது. அங்க போய் உதவி கேட்கலாமா?
வேற வழி இல்லை, வா போலாம்.
இருவரும் ஒரு பழைய மாளிகைக்குச் செல்கிறார்கள்.
அவர்கள் அந்த வீட்டு வாசலுக்கு போய் கதவை தட்டுகிறார்கள். கதவு மெதுவாக திறக்கிறது. ஒரு மிக அழகான பெண் கையில் தீபத்தோடு வருகிறாள்.
யார் நீங்கள்? இந்த மலையில் இந்த நேரத்தில் யாரும் வரமாட்டார்கள். வழி தவறிவிட்டீர்களா?
ஆமாங்க, எங்க கார் பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஃபோன் சிக்னலும் இல்ல. கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
<laughs> நிச்சயமாக, உள்ளே வாருங்கள். நான் உங்களுக்காகவே காத்திருந்தது போல் இருக்கிறது.
உள்ளே சென்றதும் அவள் அவர்களுக்கு ஒரு பானத்தை தருகிறாள். வீட்டின் சுவரில் ஒரு பழைய புகைப்படம் இருக்கிறது. அதில் அந்த பெண் ஒரு அரசி போல இருக்கிறாள்.
கௌதம், அந்த போட்டோவை பாரு. அது ரொம்ப பழசா இருக்கு. ஆனா அதுல இருக்கிறது இவ மாதிரியே இருக்குடா.
உனக்கு எல்லாம் பேய் மாதிரியே தெரியும். அமைதியாயிரு.
கௌதம் பானத்தை குடிக்கிறான். திடீர்னு அந்த வீட்டின் விளக்குகள் அணையத் தொடங்குகின்றன. அந்த பெண் கோரமாக சிரிக்கிறாள்.
இந்த காட்டுக்கு விருந்தாளிகள் வந்து ரொம்ப நாளாச்சு. இன்று உங்கள் இருவரின் உயிரும் இந்த மாளிகையிலேயே தங்கிவிடும். உங்கள் இருவரின் ஆவியும் இந்த மாளிகையிலேயே சிறைப்பட்டுப் போகும். உங்களை அப்படியே உயிருடன் தின்னப் போகிறேன்.
அவள் கௌதமை தாக்கப் பாய்கிறாள். கௌதம் அலறிக்கொண்டே கீழே விழுகிறான்.
வினோத் பயத்தில் நடுங்குகிறான். அவன் பதட்டத்தில் தன் சட்டையை இழுக்கும்போது அவன் கழுத்திலிருந்த கிராஸ் டாலர் வெளியே வந்து யட்சினியின் கண்ணில் படுகிறது.
ஆ, அந்த புனிதமான சின்னத்தை என்னிடம் காட்டாதே. என் கண்கள் எரிகிறதே. என் சக்திகள் எல்லாம் குறைகிறதே.
யட்சினி அந்த சிலுவையின் சக்தியை தாங்க முடியாமல் பின்வாங்குகிறாள். அவளது கோர உருவம் நடுங்குகிறது.
கௌதம், எழுந்திருடா. இதுதான் நமக்கான நேரம். ஓடு.
வினோத் கௌதமை இழுத்துக்கொண்டு காரை நோக்கி ஓடுகிறான். யட்சினி பின்னால் துரத்த முயல்கிறாள். ஆனால் சிலுவையின் ஒளியால் அவளால் நெருங்க முடியவில்லை. கௌதம் காரை ஸ்டார்ட் செய்கிறான். இந்த முறை கார் உடனே ஸ்டார்ட் ஆகிறது. வேகமாக காரை ஓட்டுகிறான்.
வினோத், உன்னோட அந்த சிலுவை டாலர் தான் இன்னைக்கு நம்ம உயிரை காப்பாத்திருக்குடா.
ஆமா மச்சான், அந்த அழகான முகத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரக்கி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமே நைட் டிரைவ் போகணும்னு சொன்னா நான் வரமாட்டேன்டா சாமி.
உண்மைதான்டா. அந்த பொண்ணு கண்ணுல இருந்த அந்த வெறி இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது.
இருவரும் பயத்துடன் காரில் பறக்கிறார்கள். கேமரா காரின் பின்னாடி திரும்பும்போது அந்த மாளிகை அப்படியே காற்றில் மறைந்து வெறும் பாழடைந்த சுடுகாடாக தெரிந்து முடிகிறது.